கருப்பு ஆயில் மீதி கிடக்குது.
இந்த மூணாவது ஸ்டெப்பில் உள்ள எலுமிச்சை எடுத்தாச்சு. உள்ளே எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம்.
Welcome back to Sothanai official channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 30 நாளைக்கு முன்னாடி பவுலுக்குள்ள எலுமிச்சை பழத்தை அடைச்சி வச்சிருந்தோம். அதை இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ணக்கூடிய நாள் வந்துட்டு.
எபிசோடு அன்பாக்சிங் வீடியோவில் எபிசோடு 1வது வீடியோ வந்து சமோசா நம்ம அன்பாக்சிங் பண்ணோம். அந்த வீடியோ ரொம்பனா ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. அந்த
ஏகப்பட்ட நாத்தம் தாங்க முடியாம ரூம்ல இருந்து அங்க இங்கன்னு எல்லாரும் ஓட்டம்.
எனக்கெல்லாம்
ராபின்லாம் நிற்கவே இல்லை கொஞ்ச நேரம். என்ன ஆளே செஞ்சுட்டான்.
வாமிட்லாம் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு வீடியோ சமோசா வீடியோ, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள்.
சேனலுக்கு புதுசாக வரவங்க அதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால அதை போய் மறக்காம பார்த்துட்டு வாங்க, அதான் நல்லா இருக்கும். இதே அப்படி பாருங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எலுமிச்சை வீடியோமே அந்த பாக்ஸுக்குள்ள மூடி வைக்கிறத வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதை போய் பார்த்தா தான் உங்களுக்கு நம்ம இது என்னென்ன பண்ணியிருக்கோம், அந்த பாக்ஸுக்குள்ள எப்படி வச்சிருக்கோம் அப்படிங்கிறது எல்லா விஷயமும் தெரியும். அதை போய் பார்த்துட்டு வாங்க.
ஏன்னா சமோசாவே ரொம்ப வாடடிச்சு, இது அவ்வளோக்குள்ள வாடடிக்கன்னு நினைக்கும்.
பார்த்து தான் உங்களுக்கு
இப்போ திறந்தாதான் எப்படி இருக்குன்ட்டு இன்னும் தெரியும். நீங்கள் திறந்த வீடியோ பார்த்துட்டே இருங்க.
நாங்கள் அதுவும் நாத்தடிக்கன்னு தான் நம்பினோம். ஆனால் அது சரியான இதாயிட்டு அதான் இதுவும் அப்படின்னு நம்ப முடியல, எதுவும் தெரில.
வாங்க வீடியோவில் போயிடலாம். எலுமிச்சை எப்படி இருக்குன்னு கண்டினியூவாக வீடியோ பாருங்கள்.
நம்ம எலுமிச்சியை அன்பாக்சிங் பண்ணக்கூடிய நேரம் வந்தாச்சு. இந்த பாக்ஸ் தான் நம்ம இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். நம்ம சுதாகர் தான் பண்ணுவார். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் பண்ணு பொக்கிஷத்தை துற.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
எத்தனை கெட்டில் போட்டு வச்சிருக்கேன்.
எப்படி இருக்குன்னு தெரியலையே. சமோசாவோட வாடை அடிக்குமா இல்லைன்னா அடிக்காதா ஒன்றுமே தெரியலை. இனிமேதான் 30 நாள்.
தண்ணி நிறைய ஊற்றிட்டேன்னு நினைக்கிறேன். என்ன ஃபுல்லாக இருக்குது.
தண்ணி நிறைய இருக்கு போல, ஃபுல்லாக இருக்கு.
இது லைட்டாக ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க தான் செய்யுது.
அப்படியே
லைட்டாக தான் ஸ்மெல் வருது. ஏன்னா ரொம்ப ஸ்மெல் அடித்த மாதிரி இல்லை, அவ்வளோவா ஸ்மெல் அடிக்கல.
ரொம்பலாம் ஸ்மெல்,
எலுமிச்சை ஜூஸ் மாதிரி இருக்குன்னு குடிச்சு விடாத எடுத்து சுதாகர்.
ரொம்பலாம் ஸ்மெல் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக எலுமிச்சை ஸ்மெல்லு தான் வருது, வேறு எதுவுமே இல்லை.
சரி,
நம்ம எலுமிச்சை வெட்டி பார்த்துடலாம்.
எலுமிச்சை வெட்டி பார்த்தா உள்ள எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏதாவது புழு பூஞ்சைகள் பாக்டீரியா ஏதாவது உள்ள போயிருக்காங்க. நம்ம வந்து சோதனை தான் பண்ண போகிறோம். அதான் நம்ம இதை எலுமிச்சை வந்து சோதனை பண்ணுவோன்ட்டு.
இப்போ ஸ்மெல்லு வருது.
லைட்டா என்ன லைட் எப்படி வருது பத்தியா?
ஸ்மெல்லு போக போக வருது ஃப்ரெண்ட்ஸ். இல்லை அப்படியே இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட 30 நாள் ஆகிட்டு எலுமிச்சை. ஏன் ஒரு மாதிரியா இருக்கு? ஐயோ இல்லை
என்னது?
ஒன்று அவுட்டு.
மழை பெய்யுது, எங்கே தான் பாரு, அங்கே தான் இருக்கணும் நீ.
லைட்டா தான், லைட்டா இதை வெட்டினா கொஞ்சம் அப்படி வாட லைட்டா வந்துச்சு.
ஸ்மெல்லு கொஞ்சமா வருது, ரொம்பலாம் அப்படி இல்லை.
ரொம்ப அடிச்ச மாதிரி இல்லை.
அந்த எலுமிச்சை ஸ்மெல் அந்த காட்டமும் அந்த இதுவும் வருது கொஞ்சம், அவ்வளோதான்.
வாசனை அடிச்ச மாதிரி இருக்கு எனக்கு.
ஆனா இது வந்து நம்ம
உனக்கு வாபஸ்ன்னு அடிக்கா. நீ யார் சாமி? போஞ்ச படம் போறா.
நைஸாக தூக்கிட்டு வர வேண்டியது நைட்டுக்கு.
எங்க போனாலும் உன் புத்தி மாற மாட்டேங்கல.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இது வந்து நம்ம என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய ஹோட்டல்ஸு கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை வந்து ஒரு ஏதாவது கண்ணாடி கிளாஸ்ல எலுமிச்சை உள்ள போட்டு வச்சிருப்பாங்க. ஆனா மறுநாள் வந்து அதை தூக்கி போட்டுருவாங்க, வேஸ்ட்ல போயிடும். அதை தான் நம்ம வந்து
ஆனா இது 30 நாள் இருந்திருக்கு. ஆனா லைட்டா தான் வாடடிக்கு. சமோசாக்கு இது நல்லா பரவாயில்ல தான்.
இதுதான் நம்மளோட 30 நாள் சோதனை எலுமிச்சையில. இது வந்து ரொம்ப அந்த அளவுக்கு சமோசா விட இது ஓகே, ரொம்பனா ரொம்ப ஓகே. ஒரு 100க்கு 90% ஓகே. சமோசாலாம் 100க்கு 1% ரொம்ப அந்த மாதிரி போயிட்டு, இது 90% ஓகே, 10% கொஞ்சம் ஸ்மெல் வருது. ஓகே, அடுத்து வந்து நம்ம
ரெண்டாவது ஸ்டெப்பை நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். அதை பண்ண போகிறது நம்ம ராபின் பண்ணுவார். இந்த பொக்கிஷத்தை நீ திறந்து.
ராபின் ராபின்
பண்ணிடலாம். இதுல என்ன இருக்குன்ட்டு நீங்க அந்த வீடியோ பார்த்தா தான் தெரியும். ஒரு எலுமிச்சையில தண்ணி ஊற்றி வச்சோம், இன்னொரு எலுமிச்சையில என்ன பண்ணி வச்சோன்னு அந்த வீடியோ பார்த்தா தான் தெரியும். அன்பாக்சிங் பண்ணிடலாம்.
ஏன்னா இதான் அவ்வளோக்குள்ள ஒரு வாடகை இருக்கான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு அதான் லைட்டாக தான் அடிச்சிச்சு.
எலுமிச்சையே காணவியல.
உள்ள பாருங்க என்ன உள்ள இருக்குன்ட்டு. அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தான் கண்டிப்பாக தெரியும்.
ஓ இல்லை, என்ன இருக்குன்னே தெரியல. எலுமிச்சை வேணா தேடி போயிட்டானா சுரேஷு?
நான்லாம் ஒன்றும் செய்யலை.
நீ தான் எனக்கு உள்ளதான் இருக்கு. என்னடா என்னதான் தெரியுது?
இப்போ எல்லாம் ஊற்றிடலாம்.
உள்ள ஒன்றா கரு கருன்னு கிடக்குது, கருப்பு ஆயில் மீதி கிடக்குது.
உன் தலைக்கு இல்லை நல்லா முடி வளரும், வளர மாட்டேங்குன்னு கவலையாக இருந்தாலாம்
எனக்கெல்லாம் வேண்டாம்,
நண்பர்களே,
ஆயிலும் ரெடியாக இருக்கு பாரு.
எனக்கு வேண்டாம், உனக்கு தேய்ச்சிக்க, நீ நல்லா தேய்ச்சிக்க.
உனக்காண்டி 30 நாள்
அவ்வளோக்குள்ளலாம் ஒரு வாடை வந்த மாதிரி இல்லை.
ஆனால் கருப்பு கலரில் வந்திருக்குன்னா தான் ஆச்சரியமா இருக்கு.
கருப்பு கலரில் ஆயிருக்குது. எண்ணெய் வந்து மர கலர் எப்படி இருக்கும் அதே கலரில் தான் இருந்துச்சு, காப்பி கலரில். ஆனால் வந்து கருப்பு கலரில் மாதிரி இருக்கு. வண்டிக்குள்ள ஆயில் மாரி மாதிரி இருக்கு.
உன் தலைக்கு தேய்க்க ஆயில் வண்டி இல்லை.
ஆனால் ஸ்மெல்லே ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே ஸ்மெல் இல்லை.
ஆமாம், 10 ஒரு பத்து
ஸ்மெல் ஒன்றுமே இல்லை.
ஏதோ இந்த ஊறுகாய் ஸ்மெல், எலுமிச்சை ஊறுகாய் ஸ்மெல் தான் லைட்டாக வருது.
இது கூட இல்லை.
இது ஊறுகாய் நினச்சி சாப்பிட்றது
ஏன்னா ஃபஸ்ட்டே லைட்டாக அடிச்சிச்சுல.
லைட்டாக அடிக்கும்.
ஏன்னா
வந்து பாரு,
ஆமாம் ஆமாம், லைட்டாக எலுமிச்சை ஊறுகாய் எப்படி வாடடிக்கும் அதே மாதிரி அடிக்குது, அவ்வளோதான்.
அப்ப தின்னாம எலுமிச்சை வருகாங்க.
இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணெய், நல்ல எண்ணெய் தான் எலுமிச்சையில் வச்சு இப்போ நான் பார்த்து
நீ திங்குதுலே இல்லை, எப்படி எதை எடுத்தாலும் தின்னு தின்னுங்கிறியே. தின்னுன்னா என்னாலும் போயிட்டோம்னா
நீ எங்க
பக்கத்தில் வந்து காமி.
அடுத்த வீடியோ யார் எடுப்பா?
நாங்க எதுக்கு இருக்கோம்?
எண்ணெய் பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பு கலரில் ஆயிடுச்சு.
என்ன வந்து கருப்பு கலர் ஆயில் வண்டியில டீசல் புல்லட்டெல்லாம் நல்லா ஊத்துல போட்டு திருக்கு திருக்குன்னு திருக்கு.
இதுவும் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை அந்த அளவுக்கு ரொம்ப மோசமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. 100க்கு 100 இது கொடுக்கலாம். சரிதானே? கொடுக்கலாம் தானே? 100க்கு 100 கொடுக்கலாம்.
ஆ கொடுக்கலாம், 100க்கு 100 கொடுக்கலாம்.
எந்த ஒரு ஸ்மெல் எதுவுமே கிடையாது. பர்ஃபெக்டாக
ஆனால் ஒரு எலுமிச்சை ஊறுகாய் நம்ம ஓப்பன் பண்ணோம்னா எப்படி லைட்டாக வாடை அடிக்குமோ ஒரு 20
அது கொஞ்சம் அழகா வாசனை அடிக்குங்களா? இது கொஞ்சம்
வாடகை கிடையாது. எலுமிச்சை ஊறுகாய் ஸ்மெல் வாடகை கிடையாது.
லைட்டாக, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை.
ஆமாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன பண்ணலாம்?
அடுத்தது நம்ம மூணாவது ஸ்டெப், நம்ம மண்ணுக்குள்ளே தோண்டி புதைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ அப்படி வாட்ச் பண்ணிட்டே இருங்க. எலுமிச்சை வீடியோவில் மூணாவது ஸ்டெப்பை மண்ணுக்குள்ளே இருக்குது, அதை நம்ம தோண்டதுக்கு வந்தாச்சு. நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா டோராவின் பயணமா ஒன்றாக போகலாம், சாதிக்க முடியும்.
டோராவின் பயணம். வாங்க நண்பர்களே, ஒன்னா போகலாம். முயன்றால் சாதிக்க முடியும். குள்ள நரி திருடாதே, குள்ள நரி திருடாதே.
குள்ளநரி எங்கனுக்கு
என்ன அது?
வீட்டுக்கு பாட்டு வச்சுட்டு போன மாதிரி இருக்கு.
சரி, இந்த இடத்துல தான் வச்சுருந்தோம். இந்த இடத்துல நம்ம தோண்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த இடத்துல தான் வச்சிருக்கு.
இடமே வித்தியாசமாயிட்டு அன்னைக்கு வச்சது
போன வாரம் அந்த தென்னங்கன்று வச்சிருந்து, இந்த தென்னங்கன்று வச்சிருந்தனால இடமே அப்படி கொஞ்சம் மாறின மாதிரி ஆயிட்டு.
புல்லு கில்லு மாட்டுது.
இல்லை நான் அந்த கம்பு கிடக்கல, அந்த அந்த இடம் தான், அந்த இடம் தான், இந்த இடம் நம்மள
நண்பர்களை, ஊரில் கொஞ்ச நாள் மழை, அதனால தான் ஈரமாக இருக்குது.
இப்போ ஒரு ரெண்டு நாள் தான்.
2 நாள் அன்னைக்கு தான் மழை.
இல்லை கொஞ்சம் மெதுவாக தோண்டல. காணில் எங்கே போச்சு?
ரொம்ப அங்கே இல்லை, அங்கே ரொம்ப தள்ளி போன மாதிரி தெரியுதுல.
இல்லை எவனாவது, இல்லை நம்ம சப்ஸ்கிரைபர் எவனாவது தூக்கிட்டு போயிட்டானா? இல்லை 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 இல்லை
இதா இதா இது இது
அட, இப்படி ஏமாந்துருக்கேனே.
இலை இங்கே இருந்திருக்கு.
என்னதான் இருந்திருக்கு. நம்ம வேற இடத்துல வச்சுட்டோம்னு நினச்சி தோண்டிருந்தோம். ஏன்னா வச்சு அடையாளம் மாறிட்டலாம். எலுமிச்சை எடுத்த மூணாவது ஸ்டெப்பில் உள்ள எலுமிச்சை எடுத்தாச்சு. உள்ளே எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். இதுதான் கருப்பு கலரில் இருக்குல்ல,
எல்லாம் கருப்பு தான். எலுமிச்சை எடுத்தாலே கருப்பு தான்.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர்.
தாமா வந்து பார்த்துட்டு இதை கொண்டு ஒரு தாத்தாட்ட எப்படின்னு கேட்போமா?
எப்படி இருக்கு?
இது ஏன்னா அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. கேட்கலாம்,
வேண்டாம், இது வேண்டாம்.
கண்டுபிடிச்சிட முடியாதுதான்.
கேட்போம் கேட்போம்.
நம்மள அதுதான் நல்லா இருக்கு.
வாடை ஒன்றும் அடித்த மாதிரி இல்லை. ரவீன் பாரு,
இல்லை இல்லை, சும்மா ஒரு மணல் ஸ்மெல் தான் அடிக்கும், வேற ஒன்றும்.
துணி இருந்தனால தான் இதை கண்டுபிடிச்சிருந்து. அல்லாட்டினா இதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இந்த இடத்துல அவ்வளோமே கறியாக தான் கிடக்குது. அதனால் இந்த இதை வச்சுருந்தா
அது பிச்சு உள்ள என்ன
செம்மையாக தெரியாது. பிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
கோழி கோழி குஞ்சு
அப்புறம் லைட்டாக தண்ணி இருக்குது. என்ன ஒரு 2 மாதம் இருந்துச்சுன்னா எலுமிச்சை செடியாக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த வேறு எலுமிச்சை வியாபாரம் பண்ண வேண்டியதான்.
டேய், அவன் செத்துட்டான்டா.
இதான் நம்ம நிலமையா இருக்கும்.
இந்த 3 ஸ்டெப்பையும் சோதனை பண்ணால உங்களுக்கு எந்த ஸ்டெப்பு சோதனை பண்ணாலும் நல்லா இருந்தோ கமெண்டில் சொல்லுங்கள்.
யார்ட்டையோ காட்டி.
மறக்காமல் சோதனை அபிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆலில் போட்டுவிடுங்க.
முன்னாசிக்குள்ள ஒன்று.
வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும்.